அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உத்திரம் முதல் பாதம் சிம்ம ராசியிலையும், உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கன்னி ராசியிலையும் அடங்கும். உத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே சூரிய தசால பிறப்பாங்க. சிம்ம ராசியில உத்திரம் நட்சத்திரக்காரங்கனாலே சிங்கத்துக்கு ஈடான ஒரு உருவம் கொண்டவர்களாகவும் சிங்க குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்கன்னு நிறைய பேருக்கு எண்ணம் உண்டு. ஆனா அப்படி கிடையாது. இவங்க எப்படின்னு பார்த்தா ரொம்ப நல்ல கேரக்டரா இருப்பாங்க. வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். சாமர்த்தியமா பேசுவாங்க. ரொம்ப சுத்தமா இருக்கணும். தான் மட்டும் சுத்தமா இருக்கணுங்கிறது கிடையாது, தன்னை சுத்தி உள்ளவங்களும் சுத்தமா இருக்கணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எந்த ஒரு வேலையையும் செய்யணும் அப்படின்னா அதுக்காக எப்படி காரியத்தை சாதிக்கணுங்கிறது அவங்க கிட்ட தான் கத்துக்கணும். ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா கூட ஈஸியா எப்படி வேலை செய்யறது, அதாவது ஹார்ட் ஒர்க்னா என்ன, ஸ்மார்ட் ஒர்க்னா என்னன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்மார்ட் ஒர்க்கா ஒரு விஷயத்த செய்யறது எப்படிங்கிறத உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கிட்ட தான் நம்ம கத்துக்கணும். சாமர்த்தியமான பேச்சுங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். என்ன விதமான பிரச்சனை வந்தாலும் சரி, இவங்க மட்டும் அந்த பிரச்சனையிலிருந்து ரொம்ப ஈஸியா வெளியில வந்துருவாங்க. இவங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். மேக்சிமம் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே எதிர்காலத்தை நோக்கி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சு தான் செய்வாங்க. இவங்களுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். பேரண்ட்ஸை ரொம்ப கேர் பண்ணணும், அதாவது குடும்பத்துல உள்ளவர்கள் மேல ஒரு மதிப்பு மரியாதை அப்பா அம்மா மேல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். நல்ல ஞானம்ங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு வேலையுமே இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா செய்வாங்க. இவங்களுடைய தனித்துவம்ங்கிறது அதிகமா தெரியும். இவங்க நிறைய சாப்பிடணுங்கிற ஹேபிட் எல்லாம் இருக்காது. பட் பசிங்கிறது ரொம்ப பொறுக்க மாட்டாங்க. அதே நேரத்துல அதிகமான நேரம் இவங்க வீட்டை விட்டு வெளியில இருக்கணுங்கிற மைண்ட் செட் அதிகம் இருக்கும். வீட்டுல இருக்கிறத விட வெளியில இருக்கிறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இருப்பாங்க. நிறைய நன்றி உணர்வோட இருப்பாங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் எல்லாம் பார்த்தா ஒரு வசியத்தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும்னே சொல்லலாம். பெண்கள் மேல ஈர்ப்புங்கிறதும் இவங்களுக்கு சற்று அதிகமாவே இருக்கும். இவங்களுடைய பழகும் விதம்ங்கிறது ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். நமக்கே இவங்க கிட்ட பழகுறதுக்கு பிடிச்சிருக்கும். இவங்களுடைய நடை ரொம்ப நல்லா இருக்கும். கடவுள் பக்தி அதிகம் இருக்கும் இவங்க கிட்ட. ரொம்ப பொய் பேச மாட்டாங்க. தைரியமா இவங்களை பத்தி மத்தவங்க கிட்ட சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தெய்வீக சிந்தனை, நல்ல பக்தி உணர்வு, அதே நேரத்துல அப்பா அம்மா மேல நல்ல கேரிங் இருக்கும். உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க கருமின்னே சொல்லலாம். இவங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்களுக்காக அவங்க செலவு பண்றதை விட அடுத்தவங்க செலவு பண்ணா நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்க. பணத்தை பெருசா செலவு பண்ணவே மாட்டாங்க. அடுத்து இந்த உத்திரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல உள்ளவங்க நல்ல அறிவுத்திறன், அறிவு கூர்மை, புத்தி கூர்மை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே யோசிக்காம இறங்க மாட்டாங்க. கரெக்டா உண்மையை மட்டும்தான் எதுலையுமே பேசுவாங்கன்னு சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்துல உள்ளவங்க ரொம்ப ரொம்ப நாணயம் மிக்கவர்களா இருப்பாங்க. இந்த நான்கு பாதத்திலையுமே உத்திரம் நான்காம் பாதத்தை நம்பி நம்ம எந்த விஷயத்துல வேணாலும் இறங்கலாம். நம்ம தொழில்ல சக போட்டியாளர்களா இருந்தாலும் சரி, பார்ட்னரா இருந்தாலும் சரி, நம்பிக்கையுடைய ஆளா இருப்பாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்க லால்குடியில் இருக்கும் ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில் சென்று வரும்போது உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல பனிரெண்டு ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு ஏ டு இசட் தெளிவா மூணு பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டு ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.